சினிமா ராஸ்கா மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜ் பிரபு சார் நம்மளால் வணக்கம் சார் வணக்கம் மாதம்பட்டி ரங்கராஜ் சார் பற்றி நிறைய தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு இப்போ முதல் முறையாக ஜாய் கிறிஸ்டா வந்து அவங்க ஓபன் அப் பண்ணியிருக்காங்க நான் வந்து பணத்துக்காகத்தான் இவர் நான் அதை செய்கிறேன்னா இல்லை இவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இவர் மேலே கடன்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் காட்டுறாங்க பாருங்க எனக்கு வந்து எந்த எண்ணமும் இல்லைன்றாங்க ஆனால் மாதம்பட்டி சார் இப்போ வரைக்கும் ரொம்ப அமைதியாக இருக்காரு அதுக்கு என்ன காரணம் நிஜமாவே யார் யாரை சார் மிரட்டுறாங்க மாதம்பட்டி இவரை மிரட்டுறாங்களா இல்ல இவங்க மாதம்பட்டியை மிரட்டுறாங்களா அதாவது வந்து இவங்க வந்து மாதம்பட்டியை மிரட்டி பார்த்துருக்காங்க அதாவது வந்து நான் வந்து ரெண்டாவது மனைவி எனக்கு உள்ள அங்கீகாரத்தை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி மிரட்டி பார்த்துருக்காங்க அதுக்கு அடிவணியில் மாதம்பட்டி அப்படின்னு தான் நினைக்கிறேன் ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உடனே பார்த்திங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் கிறிஸ்டின்டாவுக்கும் கல்யாணமான மாதிரி ஒரு புகைப்படத்தை வந்து ஒரு ஒன்று ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து சோஷியல் மீடியாவில் வெளியிடுறாங்க அன்றைக்கே பார்த்தீங்கன்னா பெரிய சர்ச்சையாச்சு மாதம்பட்டி செய்தது பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் மாதம்பட்டியை விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க சிலர் கிறிஸ்டின்லாவையும் விமர்சனம் பண்ணி பேசுகிறாங்க மொத்தத்தில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைலண்டாக இருந்துச்சு மறுபடியும் இப்போ வந்து கமிஷனர் ஆஃபீஸில் ஒரு ப ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி போய் இந்த மாதிரி மாதம்பட்டி ரங்கராஜ் என்னை திருமணம் செய்து கொண்டார் எம்ஆர்சி நகரில் ஒரு கோயிலில் அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ளாட்டில் ஒன்றா வாழ்ந்தோம் இதன் காரணமாக என்னுடைய வயிற்றில் வந்து ஒரு ஏழு மாத குழந்தை வயத்தில் வளர்ந்துட்டுருக்கு ஸோ என் நான் மறுபடியும் மாதம்பட்டி ரங்கராஜோடு வாழணும் அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வைத்த வயிற்றில் வளர்கிற குழந்தைக்கு மாதம்பட்டி தான் அப்பா அப்படிங்கிற இனிஷியல் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு போராட்டத்தை வந்து அப்படி ஜாய் ஜாக்கிஸ்டில் பண்ணியிருக்காங்க ஒரு புகாரையும் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் கொடுத்துருக்காங்க அதன் தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா மாதம்பட்டி ஏதாவது பேசுவாரா மாதம்பட்டி ஏதாவது சொல்லுவாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு மாதம்பட்டியை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான பதிலுமே எங்கேயும் சொல்லலை இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜனுடைய மனைவி அவங்க பேர் ஸ்ருதி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோஷியல் மீடியாவில் சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க அதில் மாதம்பட்டி ஸ்ருதி ரெண்டு குழந்தைகள் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டு இதுதான் என்னுடைய உலகம் அப்படின்னு போட்டிருந்தாங்க ஸோ இது மட்டுந்தான் அவங்க சொல்லியிருந்தாங்க மொத்தத்தில் வந்து மாதம்பட்டியோ இல்லை வந்து அந்த ஸ்ருதியோ வந்து இது பற்றி சம்மந்தமாக எதுவுமே சொல்லலை ஸோ யாருமே எந்த பதிலுமே சொல்லலையே யாருமே பேசலையே எந்த ரியாக்ஷனுமே இல்லையே அப்படின்னும்போது உடனே ஜாய் ஜாய்கிஷில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க என்னென்ன பொண்டாட்டி நான் வந்து காப்பி சாப்பிட்டேன் பொண்டாட்டி குளிச்சுட்டு வீட்டுக்கு போகிறேன் பொண்டாட்டி நான் வந்து உங்களுக்கு பேசுகிறேன் பொண்டாட்டி பொண்டாட்டி பொண்டாட்டின்லாம் வந்து வீடியோலாம் இருந்தாங்க ஸோ அது வெளியிட்டதுக்கப்புறம் அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் வந்து சர்ச்சையாச்சு மாதம்பட்டி என்ன இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்றது ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஜாய் கிஷ்டில்லாக்கும் சப்போர்ட் பண்ணல மாதம்பட்டிக்கும் சப்போர்ட் பண்ணலை ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா கல்பிரிட்ஸ் தான் கல்பிரிட்ஸ்னால் ரெண்டு பேருமே தப்பு பண்ணவங்க தான் இது வந்து கிறிஸ்டில்லாவே நம்ம ஆதரிக்க முடியாது மாதம் நம்ம ஆதரிக்க முடியாது ஏன் கிறிஸ்டில்ராவை ஆதரிக்க முடியாதுன்னு முதல்ல சொல்லிடுவோம் அது என்ன அப்படின்னா ஜாய் கிருஷ்ணில்லா வந்து பொன்மகள் வந்தால் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய இயக்குனர் ஃபெட்ரிக் வந்து திருமணம் செஞ்சு அவங்களுக்கு ஒரு குழந்தையும் இருக்குது ஓகேவா இந்த சூழ்நிலையில் வந்து ஏதோ ஒரு மனஸ்தாபம் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க யார் ஜாய் கிஷ்டடா ஃபெட்ரிக் ரெண்டு பேருமே பிரிஞ்சிருக்காங்க இப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்களோட மனைவி சுதி பிரிஞ்சிருக்கதா வந்து மாதம்பட்டி வந்து இருங்க மாதம்பட்டி வந்து கிஷல்டாட்ட சொன்னதான் அதனால் வந்து நான் வந்து இந்த மாதம்பட்டியை கல்யாணம் பண்ணதான் வந்து கிறிஸ்டில்டா சொல்லியிருக்காங்க ஸோ இந்த இன்னொரு விஷயம் அதாவது தெளிவாக சொல்லணும் அது எப்படின்னா மாதம்பட்டி ரங்கராஜோட கிச்சில்டா உறவில் இருந்திருக்காங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நெருக்கம் இருந்திருக்கு அந்த நெருக்கமாக இருக்கிற சூழ்நிலையில் மாதம்பட்டி ரங்கராஜ் சொன்னார் நானும் என்னை மனைவியை பிரிஞ்சு தான் இருக்கேன் அதாவது வந்து எப்படி சொல்கிறது ஜுடிஷியல் செப்ரேஷன் அதாவது நீதிமன்ற பிரிவு நீதிமன்ற பிரிவு அப்படின்னா என்னென்னா கணவன் மனைவி கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருப்பாங்க அதுக்கு வந்து கோர்ட் ஒரு ஆர்டர் போடுவாங்க ஆனால் கணவன் மனைவிக்கு விவகாரத்தை ஆகாமல் தான் இருப்பாங்க ரெண்டு பேர் கணவன் மனையாக தான் இருப்பாங்க ஆனால் பிரிஞ்சு தான் இருப்பாங்க இந்த சூழ்நிலையில் கணவனும் திருமணம் செஞ்சிக்கக்கூடாது மர்மணம் மனைவியும் மர்மணம் செஞ்சுக்கூடாது மறுபடியும் ரெண்டு பேர் சேரணும்னு நினச்சா எந்த காலகட்டத்துலேயும் மறுபடியும் சேர்ந்துக்கலாம் இல்லை நாங்கள் வந்து டைவர்ஸ்க்கு போகிறோம் அப்படின்னா ஹோட்டலில் மறுபடியும் அப்ளை பண்ணி முழுசாக விவகாரத்தை வாங்கினா தான் மறுபடியும் ரெண்டு பேர் வந்து தனித்தனியாக வந்து ஆவாங்க தனித்தனியாக வந்து திருமணம் செஞ்சுக்கிற உரிமை இருக்குது ஸோ இவர் வந்து நான் வந்து ஜுடிஷியல் செப்ரேஷனில் இருக்கேன்னு சொன்னார் அப்படின்னா அதாவது கிறிஸ்டில்லாவுக்கு நல்லாவே தெரியும் ஜுடிஷியல் செப்பரேஷன் தான் என்னென்னா கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்களே தவிர தவிர அவங்க வந்து விவகாரத்து ஆனவங்க இல்லைன்னு தெரியும் அப்போ விவகாரத்து ஆன சூழ்நிலையில் அவங்க திருமணம் செஞ்சுக்கலாமா மறுமணம் செஞ்சுக்கலாம்னா மறுமணம் செஞ்சுக்க முடியாதுன்னு இவங்களுக்கு தெரியும் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மாதம்பட்டியை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அதாவது மா ஜாய் கிறிஸ்டிலா என்ன சொன்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுக்கு காணொலியில் என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து என்னுடைய கணவரை வந்து விவகாரத்து பண்ண சொன்னார் அதனால் அவரை நம்பி நான் விவகாரத்து பண்ணுறேன்னு சொன்னாங்க ஸோ மாதம் விவகாரத்து ஆகமே மாதம்பட்டி ரங்கராஜும் ஜாய் கிஷ்டில்லாவும் உறவு கொண்டிருக்காங்க ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா கணவன் மனைவி மாதிரி வாழ்ந்திருக்காங்க இது வந்து ஜாய் கிஷ்டில்லா கணவருக்கு பண்ணுற துரோகம் இல்லையா அதாவது அந்த கணவர்கிட்ட வந்து இப்போ விவகாரத்து பெற்றுட்டாங்க ஆனால் அன்றைய சூழ்நிலையில் விவகாரத்து பெறலை அப்படி இருக்கும்போது மாதம்பட்டியோட எப்படி சேர்ந்துருக்கலாம் ஸோ இதுவே வந்து துரோகம் அவங்க கணவருக்கு அவங்க துரோகம் பண்ணியிருக்காங்க மாதம்பட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மனைவியை விவகாரத்து பண்ணாமல் அவர் இங்கே வந்து ஜாய் கிஷ்டில்லாவோடு இருந்திருக்காரு ஸோ இவரும் மனைவிக்கு துரோகம் பண்ணியிருக்காரு ஸோ ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சலச்சவங்க இல்லை அதாவது இந்த இந்த சூழ்நிலை எப்படின்னா இது வந்து ஜாக்கி சீல்டா மாதம்பட்டி இன்னொரு தன்னுடைய மனைவின்னு தெரிஞ்சே ரெண்டு குழந்தைகள் இருக்குன்னு தெரிஞ்சே திருமணம் பண்ணியிருக்காங்க முதல்ல ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க ஒரு முதல் மனைவி வந்து இருக்கும்போது அவங்க கிட்டேருந்து விவகாரத்து பெறதுக்கு முன்னாடி அவங்க உயிரோடு இருக்கும்போது இன்னொரு திருமணம் செஞ்சால் அந்த திருமணமே செல்லாது இதுதான் உண்மை அதாவது ஒரு ஒரு வேலை அதாவது வந்து ஒரு ஜாய்கிஸ்டா கேஸே விட்டுருங்க வேற ஒரு சூழ்நிலையில சொல்றேன் இப்போ ஒரு மோகன் ஒருத்தர் இருக்காரு அவர் வந்து ஒரு கோயம்புத்தூர் சேர்ந்தவர் அவர் வந்து சென்னையிலேருந்து வேலை பார்க்குறாரு அங்கே ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்படுது அந்த பெண்ணுக்கிட்ட அந்த மோகன்கிறவர் சொல்றாரு எனக்கு இன்னும் திருமணமே ஆகலை நம்ம ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தைகள் காட்டி அந்த பெண்ணை திருமணம் செஞ்சுக்கிறாரு இரண்டாவது திருமணம் பண்ணிக்கிறாரு அவங்க ஒன்றா சேர்ந்து வாழ்றாங்க ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுக்கு தெரிய வருது இவர் ஆல்ரெடி திருமணம் செஞ்ச வருதா அப்படின்னு தெரிய வருது அப்போ அந்த பெண் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க என்னை வந்து முதல் மனைவி இருக்கும்போதே ஏமாற்றி ரெண்டாவது திருமணம் செஞ்சிட்டாருங்கன்னு சொல்கிறாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை ஏற்றுப்பாங்க ஏன்னா அந்த பெண்ணுக்கு இவர் வந்து ஆல்ரெடி திருமணமானவரான்னு தெரியாது இங்கே மாதம்பட்டியை பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்ல முடியாது காரணம் என்னென்னா மாதம்பட்டி ஒரு பிரபலமான சமையல் கலைஞராக இருக்காரு கூகுளில் போய் மாதம்பட்டி ரங்கராஜன் சர்ச் பண்ணாலே தெரியும் அவர் திருமணம் மாணவரா இல்லை அவர் அம்மா அப்பா யார் அவர் குழந்தைங்கள் இருக்கா எல்லா விஷயங்களும் தெரியும் அப்படி இருக்கும்போது என்னை மறைச்சு திருமணம் சொன்ன பண்ணிட்டாருன்னு இவங்க சொல்லவே முடியாது எந்த சொல்லணும் ஏன்னா இவங்க வந்து ஒரு படிக்காத பெண்ணோ இல்லை ஒரு அறியாத பெண்ணோ கிடையாது இவங்க வந்து ஒரு ஃபேஷன் டிசைனராக இருக்காங்க இவங்களுக்கு ஊர் உலகம் தெரியும் இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா முதல் திருமணம் நடந்திருக்கு கணவன்னா என்ன தெரியும் திருமண வாழ்க்கைனா என்ன தெரியும் குழந்தைன என்ன தெரியும் அதுக்கப்புறம் விவகாரத்தினாலும் என்னென்னு தெரியும் ஸோ மொத்தத்துலேயுமே தெரிஞ்சு வச்சுட்டு இவங்க அப்படி சொல்லும்போது அது வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அதாவது முதல் திருமணம் அந்த மனைவி உயிரோடு இருக்கும்போது விவகாரத்தை ஆகாத சொல்லி இவங்க பண்ண ரெண்டாவது திருமணம் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுவே செல்லாத திருமணம் இப்போ அவங்க வந்து சொல்கிறாங்க இவர் பணத்துக்காக நான் பண்ணல இவரே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சிருக்கிறாரு இவர் கார் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேரில் கடன் வாங்க முடியல ஸோ கடனே வந்து பார்த்தீங்கன்னா வேறொருத்தர் பேரில் தான் வாங்கியிருக்கிறாரு இவரே ஊர் ஃபுல்லாக கடன் இருக்கும்போது நான் எதுக்கு இவருடைய பணத்தை பறிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக இவர் கூட நான் பழக முடியும் அப்படின்ற மாதிரி சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க பாருங்க பாருங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க லீஸ் டாக்குமெண்ட்டுக்கும் கடனுக்கும் என்ன சம்மந்தம் லீஸு ஒரு வீடு எடுத்திருக்காரு அந்த வீட்டில் யார் யார் தங்க போது என்னுடைய மனைவி மாதம்பி மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து என்னுடைய மனைவி ஜாக்கி ஷெலான்னு எழுதியிருக்காருன்னு சொல்லி ஒரு டாக்குமெண்ட்டை காட்டுறாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா கருக்கலைப்பும் போது என்னுடைய குழந்தைக்கு அப்பா அவர் தான் அப்படின்னு கையெழுத்து போட்டுருக்காருன்னு சொல்கிறாங்க இது ரெண்டு ஆதாரங்களாக எடுத்துக்கலாமே தவிர இதுக்கும் கடனுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது எனக்கு புரியல கடன் அவர் கடனில் இருக்கார் அவர் கடன் சுமையில் இருக்கார் அப்படிங்கிறது எந்த ஆதாரத்தை வச்சு அவங்க பேசுகிறாங்க அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா அவங்க சொல்கிற குற்றச்சாட்டுக்கு ஆதாரம் வேணும்ல இந்த மாதிரி கடன் சுமையில் இருக்கார் நான் ரெண்டு வருஷம் மனைவியாக வாழ்ந்த எனக்கு தெரியும் அப்படின்னு ஆதாரங்களை வந்து ஜாய் கிஷோரில் காட்டியிருந்தாங்கன்னா அங்கே நம்ம ஏற்றுக்கொள்ளலாம் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை சொல்கிறாங்க அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா எதாவது முதல் மனைவிக்கு துரோகம் செஞ்சு எனக்கு என்னோட திருமணம் செய்கிறதுக்கு முன்னாடியே மாதம்பட்டி ரங்கராஜுக்கு பல பெண்களோட தொடர்பில் இருந் தொடர்பு இருந்துச்சுன்னு ஜாய் கிஷ்டலா சொல்லியிருக்காங்க நான் என்ன கேட்குறேன் பல பெண்களோடு தொடர்பில் இருந்த மாதம்பட்டி ரங்கராஜை நீங்கள் எதுக்குமா மறுபடியும் திருமணம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்க சரி பரவாயில்ல திருமணம் செஞ்சுட்டீங்க பல பெண்களோட தொடர்புல இருந்தாருங்கிறதுக்கு ஆதாரங்கள் இருக்கா பத பல பெண்களோட தொடர்புல இருந்தாருன்னா அந்த தொடர்புல இருந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் யாராவது வந்து போர்க்கொடி தூக்கியிருக்காங்களா நானும் மாதம் பெட்டியால பாதிக்கப்பட்டிருக்கேன் நானும் மாதம் பெட்டியால பாதிக்கப்பட்டிருக்கேன் யாராவது பெண்கள் அந்த பெண்கள் யாராவது சொல்லியிருக்காங்களா ஸோ எதுவுமே அப்படி ஒரு குற்றச்சாட்டு இல்லாத போது இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளா இருக்கு அதுவும் இல்லாமல் என்ன எங்கள் ஃபோன்ல இருந்த ஆதாரங்களை எல்லாம் அழிச்சிட்டாருன்னு சொல்றாங்க ஃபோனை உடைச்சிட்டாரு டாப் உடைச்சிட்டாருலாம் சொல்றாங்க நடந்துச்சா நடக்கலையானே நமக்கு தெரியாது இது நாலு செவத்துக்குள்ளே நடந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க நாலு செவத்துக்குள்ளே இது நடந்துச்சா நடக்கலையானே நமக்கு தெரியாது ஸோ இதுக்கும் ஆதாரம் இல்லை அது இல்லாமல் மாதம்பட்டி ரங்கராஜ் என்னோட கழுத்தில் தாலி கட்டினார் அப்படிங்கிறாங்க ஸோ இவங்க மாலையங்களுத்துமா நிற்கிற ஃபோட்டோ தான் இருக்கே தவிர தாலி கட்டின மாதிரி ஒரு ஃபோட்டோ இல்லை ஒரு கல்யாணம் அப்படின்னா அதில் முக்கியமான வைபவம் முக்கியமான சம்பவம் என்னன்னா தாலி கட்டுறது தான் இருக்கிறதுலே முக்கியமான சம்பவம் ஸோ அதுக்கு ஒரு ஃபோட்டோ இருக்கணும்ல அதுக்கு ஒரு வீடியோ இருக்கணும்ல அது ஏதாவது வந்து ஜாக்கிஸ்டில் இருக்கா ஏன் அதை வெளியிடல சரி எல்லாம் வந்து கணவனை அழிச்சிட்டாருன்னு சொல்கிறாங்க ஸோ ஆதாரங்களை கணவனை அழிக்கும் போது எப்படி இந்த மாலையும் கழுத்துமா இருக்கிற ஃபோட்டோ அந்த ஆதாரம் மட்டும் அவங்க கையில் எப்படி இருந்துச்சு சரி பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பேசுகிறாருல அந்த ஆதாரம் மட்டும் எப்படி உங்கள் கையில் இருந்துச்சு ஸோ எதுவுமே வந்து அவங்க சொல்றதெல்லாம் வந்து அவங்க சொல்கிறதுக்கு தான் ஆதாரங்கள் இல்லை சாட்சிகள் இல்லை சார் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட இவங்க ரெண்டு பேர் வெளிநாட்டுக்கு போன வீடியோஸ்லாம் நிறைய இருக்கு சார் ஜாய கிருஷ்ணா கூட வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போன நிறைய வீடியோஸ்லாம் இருந்துருக்கு ரொம்ப நாள் இவங்க கூடவே வேறு இருந்திருக்கிறாருல்ல இவர் இங்க வந்து ஜஸ்ட் ஒரு கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்திருந்தாங்க அப்படின்னா இவர் கூட இவ்வளவு நாள் இருக்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது சோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாவே அவர் வாழ்ந்திருக்காரு அப்படின்னா இவங்களை இவங்க கூடவே இருக்கணும்ன்ற காரணத்துக்காக தானே இருந்திருக்காரு இவர் கூட இருக்கிறவங்க எல்லாருக்கும் கொடுத்த தான் பயந்து போய் போயிட்டாரு அப்படின்னு சொல்றாங்களே நீங்க வந்து ஜாய் கிருஷ்ணா மாதம் பெட்டி வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக இருக்க புகைப்படங்கள் இருக்கு இதெல்லாம் வந்து நீங்க சொல்றதெல்லாம் ஓகே நான் வந்து என்ன சொல்றேன்னா ஜாய்கிருஷ்ணாவும் மாதம் பெட்டி சேர்ந்தே வாழலை ஜாய் கிருஷ்ணா மாதம் பெட்டி கல்யாணமே பண்ணிக்கல அப்படிலாம் நான் வந்து சொல்லலை புரியுதவங்களுக்கு அவங்க சொல்ற சில விஷயங்களுக்கு ஆதாரங்கள் வேணும் அப்படின்னு தான் நான் சொல்றேன் அதுக்கு ஆதாரங்கள் போதிய ஆதாரங்கள் இல்லைங்கிறதான் நம்மளோட வாதமா இருக்கு இது இல்லாம பார்த்தீங்கன்னா ஜாய் கிருஷ்ணாவும் வந்து மாதம் பெட்டி உண்மையாவே திருமணம் செஞ்சிருக்கலாம் புரிதவங்களுக்கு அப்படி திருமணம் செஞ்சால் திருமணம் எங்க நடந்துச்சு எந்த கோயிலில் நடந்துச்சு இந்து அறநிலை துறையின் கீழ் வர கோயில்ல மட்டும்தான் திருமணம் செல்ல முடியும் செய்ய முடியும் அப்படி செய்யணும் திருமணம் அப்படின்னா இதுக்கு முன்னாடியே வந்து அந்த டீட்டெயில்ஸ் கொடுத்து பதிவு பண்ணுவோம் மணமக்கள் மணமக்கள் யார் அதாவது மணமகன் யார் மணமகள் யார் அவங்களோட அம்மா அப்பா யார் ஆதார் கார்டு என்ன டீட்டெயில்ஸ் என்ன அந்த திருமணத்தில் பங்கு பெற போகிறவங்க யார் சாட்சி கழித்து போட போகிறவங்க யார் எல்லா டீட்டெயில்ஸும் முதலே கொடுத்து தான் அந்த தேதியை குறித்து அந்த திருமணத்தை வந்து நடத்த முடியும் சும்மா எடுத்தோம் கௌத்தோன்னு வந்து ஒரு திருமணத்தை வந்து நீங்கள் கோயிலில் ஏதோ வழி பிள்ளையார் கோயிலில் வந்து நான் தாலி கட்டினேன் அவங்க வந்து கழுத்த நீட்டினாங்க அந்த கதையை வழியெல்லாம் வந்து செல்லாது முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க ஸோ அப்படி வந்து அந்த திருமணத்தில் வந்து அவங்க மாமியார் மாமனார் சம்மதித்து தான் திருமணம் பண்ணுறேன்றாங்க சரி சம்மதிச்சு திருமணம் பண்ணும்போது மாமியார் மாமியார் மாமனார் இந்த திருமணத்துக்கு வர வேண்டியதானே சரி நீங்கள் ஒரு ஊர் திருமணம் பண்ண வேண்டியதானே சம்மதத்தோடு திருமணம் பண்ணுறேங்கிறீங்க அம்மா அப்பா அதை மாதம்பட்டி அம்மா அப்பாவே வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறீங்க மாதம்பட்டி தம்பி ஓகேன்னு சொல்லிட்டான்னு சொல்கிறீங்க நண்பர்கள் ஓகேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்கிறீங்க அப்போ நீங்கள் இந்த திருமணத்தை ஊர் அறிஞ்சு செய்ய வேண்டியதானே நீங்கள் ரகசியமாக எங்கேயோ மறைச்சு போய் சேரிங்க ஸோ மறைச்சு செய்கிற திருமணத்தை நீங்கள் ரெண்டு பேர் மட்டுமே தான் அந்த திருமணத்தை செஞ்சீங்களா அந்த திருமணத்துக்கு வேற யாருமே வரலையா சாட்சிகளே இல்லையா அந்த திருமணத்துக்கு அப்படி அந்த புகைப்படங்களை வெளியிடுங்க மாதம்பட்டி கட்டின புகைப்படங்களை வெளியிடுங்க எதுவுமே திருமணம் இதெல்லாம் மீறி அவங்க சொல்கிற குற்றச்சாட்டுக்கு பார்த்தீங்களா அதாவது என்னோடு திருமணம் செய்தார் வாழ்ந்தார் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அவங்க அந்த லீஸில் அதாவது வந்து ஒரு ஒரு ஃப்ளாட்டில் இருந்திருக்காங்க கருக்களிக்கும் போது அப்பான்னு சொல்லியிருக்காரு இதெல்லாம் வந்து சாட்சிகளாக எடுத்துக்கலாம் ஆதாரங்களை எடுத்துக்கலாம் எல்லாமே ஓகே சார் இவங்க ஒன்றா சுற்றுனது போனது ஃபாரினுக்கு வந்தது எல்லாம் ஓகே ஆனால் நீங்கள் வந்து மாதம்பட்டியோட ரெண்டாவது மனைவிங்கிற ஒரு அந்தஸ்து உரிமையை நீங்கள் கொண்டாட முடியாது அதுதான் நான் சொல்ல வரது முதல் மனைவி உயிரோடு இருக்கும்போது விவகாரத்து போது ரெண்டாவது மனைவி நான்னு சொல்கிற உரிமையை நீங்கள் கொண்டாட முடியாது ஆனா உங்க வயிற்றுல வர்ற குழந்தை இருக்கு பார்த்தீங்களா அந்த குழந்தை வந்து மாதம்பட்டி ரங்கராஜனுடைய குழந்தை அப்படிங்கிறத நீங்க சட்ட போராட்டம் நடத்தியதா கோர்ட்டுக்கு போய் நீங்க டிஎன்ஏ டெஸ்ட் இன்னும் பல விதமான மருத்துவ பரிசோதனைகள் இருக்கு அதன் மூலமா அந்த குழந்தை மாதம்பட்டி ரங்கராஜனுடைய குழந்தை நீங்க நிரூபிச்சிங்கன்னா அந்த குழந்தைக்கு மாதம்பட்டி ரங்கராஜு கிட்ட கிடைக்க வேண்டிய எல்லா உரிமையும் கிடைக்கும் அப்பாங்கிற உரிமை கிடைக்கும் சொத்து உரிமை கிடைக்கும் இன்னும் எல்லா உரிமையும் கிடைக்கும் குழந்தைக்கு கிடைக்கும் ஆனா உங்களுக்கு கிடைக்காது நீங்க மனைவி ஆகவே முடியாது இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது சில பேர்லாம் சொல்லிட்டு பண்ணிட்டுருக்காங்க மாதம்பட்டி ரங்கராஜ் அவருக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தண்டனை கிடைக்கும் அவர் வந்து தவறு செஞ்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களே இதெல்லாம் சாத்தியமா நான் மறுபடியும் சொல்கிறேன் கேளுங்க மாதம்பட்டி ரங்கராஜ் செஞ்சது தப்பு அபத்தம் அதாவது வந்து மிகப்பெரிய மோசடி அந்த அளவுக்கு வந்து மனைவிக்கு வந்து துரோகம் பண்ண ஒரு மனுஷன் தான் மாதம்பட்டி ரங்கராஜ் அதே மாதிரி ஜாய் கிஸ்ட்லா பொறுத்த வரைக்கும் கணவனுக்கு துரோகம் பண்ணவங்க தான் ஜாய் கிஸ்ட்லா அப்படிதான் உங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணேன் மூணாவது கல்யாணம் பண்ணேன் எல்லாம் வந்து எப்படி குழந்தை கல்யாணம் மாதிரி பண்ணியிருக்கிறாங்க நான் முதல்ல சொன்னேன்ல ஒரு விஷயத்த நல்ல தெளிவா தெரிஞ்சுங்க நான் சொல்றேன் கேளுங்க ஒரு மனைவி இருக்கும்போது பல தடவை இதை சொல்லியாச்சு இந்த காணொலியிலே ஒரு மனைவி இருக்கும்போது விவகாரத்து ஆகாம அவங்க உயிர் இல்லாமல் போகாமல் அதாவது இறந்து போகாமல் இன்னொரு திருமணம் செஞ்சீங்கன்னா அந்த திருமணம் முதல்ல செல்லாது தெரியாம செஞ்சுட்டார் நான் தான் சொன்னேன்ல மோகன் ஒருத்தர் உதாரணமாக சொன்னில்ல தெரியாம என்னை ஏமாத்திட்டாருனா அந்த சுச்சுவேஷன் வேற ஊரறிஞ்ச பிரபலமாக இருக்காரு மாதமட்டி அப்படி இருக்கும்போது அவரை பற்றின தகவல் எல்லாமே ஆல்ரெடி இருக்கு ஸோ அப்படி இருக்கும்போது அவரை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது நான் தெ என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டாரு அப்படின்னு இந்தம்மா சொல்லவே முடியாது அப்படி சொன்னால் தான் அது வந்து ஸ்ட்ராங்காகும் ஆனால் சொன்னால் எடுபடாது கோர்ட்டில் ஸோ அந்த வாய்ப்பு அவங்களுக்கு இல்லை ஸோ இந்த திருமணமே செல்லாது தெல்லாதுன்னும் போது இவங்க எங்கேருந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறது இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா செல்லாது ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதில் யார் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் யாருக்கு உரிமை இருக்குது அப்படின்னா அந்த அம்மா ஸ்ருதி இருக்காங்கல்ல மாதம்பட்டியோட மனைவி அவங்களுக்கு தான் உரிமை இருக்குது அவங்க வந்து என்னோட கணவர் வந்து நான் வந்து உயிரோடு இருக்கும்போது இந்த திருமணம் வந்து உயிரோடு இருக்கும்போது இன்னொரு பெண்ணை வந்து ரகசிய திருமணம் பண்ணிட்டாரு சோசியல் மீடியாலாம் வருது என்னை அசிங்கப்படுத்திட்டாரு இது வந்து இதை வந்து நான் வந்து கண்டிக்கிறேன் இதுக்கு இது எதிர்ப்பாக நான் புகார் கொடுக்குறேன் அப்படின்னா இந்த புகார் வந்து செல்லும் புரியுது அவங்களுக்கு அப்போ வந்து மாதம்பட்டி மேலே எஃப்ஐஆர் போடுவாங்க கைது பண்ணுவாங்க எல்லாம் பண்ணுவாங்க இது வந்து இது வந்து திருமணமே இல்லை அப்படி இருக்கும்போது புகாரே செல்லாது ஓகே சார் அடுத்தடுத்து நிறைய நியூஸ் இதை பற்றி வந்துகிட்டே இருக்குது கேட்கும்போது வந்து நம்மளுக்கே ரொம்ப குழப்பமா இருக்குது வெகு விரைவில் வந்து மாதம்பட்டி இதை பற்றி வழக்கம் கொடுத்தா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் புரிய டீட்டெயிலாக புரியும் நான் நினைக்கிறேன் அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தான் போயிட்டுருக்கோம் நன்றி சார் நன்றி